ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஆண்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்திருக்காங்களாமா, பெண்கள் வந்து சுக்கிரன் அப்படிங்கிற வெள்ளி கிரகத்திலேருந்து வந்திருக்காங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிருந்து வரலைங்க. அதாவது இவங்க வேற கிரகத்திலேருந்து வந்தனால வேற மாதிரி திங்க் பண்ணுவாங்க, வேற மாதிரி சிந்திப்பாங்க, இவங்களோட இயல்பெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இவங்க வேற கிரகத்திலேருந்து வந்தனால வேற மாதிரி யோசிப்பாங்க. இந்த ரெண்டு கிரகத்திலேருந்து வந்தவங்களும் ஒன்று சேரும் பொழுது முரண்பாடு வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கான்செப்ட். ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன். Men are from Mars, women are from Venus. அதாவதுங்க, ஆண்களுக்கு பிடிச்சது வேற, பெண்களுக்கு பிடிச்சது வேற. ஆண்களுக்கு நல்லது வேற, பெண்களுக்கு நல்லது வேற. ஒரு விஷயத்தை ஆண்கள் அணுகுவது வேற, பெண்கள் அணுகுவது வேற. ஒரு விஷயத்துக்கு ஆண்கள் எடுக்கிற முடிவு வேற, பெண்கள் எடுக்கிற முடிவு வேற. இந்த முரண்பாடு தான் உறவுகளில் ஏற்படும் சண்டைகளுக்கு, சிக்கல்களுக்கு காரணம்.